அண்ணா வணக்கம்.
சரிங்க சார், சொல்லுங்க சார்.
வணக்கம்.
வணக்கம்.
நாங்க வந்து Xylem கம்பெனில இருந்து வர்றோம்.
சரிங்க சார்.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அண்ணன் வந்து இந்த மிஷினை வந்து ஒரு வயக்காட்டுல ஓட்டி பார்த்துருப்பாரு.
ஆமாங்க சார்.
நீங்களும் நம்மளுடைய விவசாயி அவர் காட்டுல ஓட்டி பார்த்துருப்பீங்க.
பக்கத்து காட்டு விவசாயி. ஆமாங்க. ஆமாங்க.
இந்த மிஷினை பத்தி நீங்க எப்படி என்ன நினைக்கிறீங்க, எப்படி இருக்கு?
இல்லை, அங்கே கோயந்தான கே கண்டு பேசணுங்க.
ஆ.
வந்து வயல் ஓட்ட அருமையாக இருக்குது. வரப்புழுதி ஓட்டுறது நல்லா இருக்குது.
இப்ப நீங்க இதுக்கு முன்னாடி வயல் எதுல ஓட்டுவீங்க?
ஹோட்டல்
பவர் டில்லர்ல ஓட்டுவீங்க. அதுக்கு முன்னாடி மாடு, பவர் டில்லர் இல்லைன்னா டிராக்டர். சரி, இப்போ இந்த மிஷின்ல ஓட்டுனதுக்கும் பவர் டில்லர் பவர் டில்லர்ல ஓட்டுனதுக்கும் வித்தியாசம் எப்படி இருக்குதுங்க?
இது நல்லா இருக்குது.
ரொம்ப ஆழம் போகாது, பயிர் வந்து சாயாத அளவுக்கு இருக்கு. ம். இப்ப நீங்க வரக்காட்டுல ஓட்டுனது எப்படி இருக்குது?
நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்குது.
ஆ ஆமாங்க.
ஏன்னா இது ரெண்டுக்கும் ஓட்டுற மாதிரி இந்த ம்
இதை இப்போ இந்த சின்ன கத்திரி செடி வந்து ஒரு மூன்று அடி வச்சிங்களா ஓட்டிடலாம். அந்த ஓட்டிடலாங்க.
ஓட்டிடலாம். இல்ல நான் வந்து ஆ ஈஸியா இருக்கும்.
நம்ம கத்திரி நாலு அடி வைக்கிறோம், அதனால ஈஸியாக இருக்கும். ஆமாங்க.
இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிடுறேன். ஏன்னா நாங்க இந்த பொருளை பத்தி உங்களுக்கு விளக்கி வந்து சொல்லாம, இந்த மிஷினை பத்தி சொல்லாமையே தான் உங்ககிட்ட கொடுத்தேன். நீங்க இந்த மிஷினுடைய பேர் வந்து Xylem S S three zero சிக்ஸ்ன்னு நம்ம வச்சிருக்கோம். இது புதுசா லான்ச் பண்ணியிருக்கோங்க.
சரிங்க.
இந்த மாடல் வந்து இப்போ இங்க நம்ம இந்தியாவில் நடைமுறையில் அவ்வளோ இல்லை.
இல்லை.
இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம Karipatty Salem ஃபேக்டரியில நம்மளே தயார் பண்றது. என்ஜின் மட்டும் வெளியே வாங்கிக்கிறோங்க, மீதி எல்லாம் இங்கே தான் தயார் பண்றோம்.
ஆ சரிங்க.
இப்போ நீங்க வந்து பவர் டில்லர் ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க, அதுக்கு இது எப்படி இருக்கு வித்தியாசம்?
ஆமாம், இது நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. இப்போ அதுல வந்து பாத்தீங்கன்னா பதினாலு ஹெச்பி, பதிமூணு ஹெச்பி, பதினாலு ஹெச்பி போட்டு உங்களுக்கு ஒன்னே முக்கால் ரெண்டு ரெண்டு அடியை விட ரெண்டு இன்ச்சு கம்மியாக தான் இருக்கும்.
கம்மியாக இருக்கு.
ஐநூத்தி நாற்பது எம்எம் தான் ஓடும்.
ம்.
இது நம்ம ரெண்டு அடி போட்டிருக்கோம். இது ஆறு ஹார்ஸ் பவர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கு ஈக்குவலா லோடு இருக்கா?
இருக்குது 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 நல்லா இருக்குது.
இருக்கு. நீங்க ஓட்டி பார்த்தது நல்லா இருக்கா? இருக்கு. இல்லை, நாங்க எங்களுடைய எண்ணம் என்னன்னா, நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா பவர் டில்லருங்கிறது கொஞ்சம் அதை ஓட்ட தெரிஞ்சவங்க தான் ஓட்ட முடியும்.
ஆமாங்க, வெயிட் அதிகம்.
வெயிட் அதிகம், கிட்டத்தட்ட அரை டன் வரும், அவங்க தான் ஓட்ட முடியும்.
ஆமாங்க. ஆ
இது ஒரு நூத்தி முப்பது கிலோக்குள்ளார கொடுத்துருக்கோம்.
சரிங்க.
நூத்தி முப்பது நூத்தி நாற்பது கிலோக்குள்ளார லேடிஸே ஓட்டிக்கிற மாதிரி, வயசானவங்க ஓட்டிக்கிற மாதிரி, இதுக்கு ஒரு பெரிய ஸ்பெஷல் ட்ரைனிங் தேவையில்லாத மாதிரி. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்படி போட்டா ஓடும்.
ஆமாம்,
இப்போ நீங்க ஏதாவது ப்ராப்ளம் ஆகுதுன்னு வச்சுங்களேன், இதை அழுத்தி விட்டு கை எடுத்தீங்கன்னா
ப்ராப்ளம் டக்குன்னு அழைச்சிட்டு
நின்றுடும்
நின்னுக்கும். இவ்வளவுதான் இதுல டெக்னாலஜி. நீங்க எங்கேயாவது போய் இடிக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு நிறுத்த தெரியல அப்படின்னா இது இப்படி போட்டா ஓடும். இதை அழுத்தி விட்டீங்கன்னா அங்கேயே நின்னுக்கும், மிஷின் ஆஃப் ஆகாது, நின்னுக்கும்.
நின்றுடும்.
அந்த மாதிரி. அதே மாதிரி நீங்க பவர் டில்லர் மாதிரியே இந்த பக்கம் இடது பக்கம் திருப்பணும்னா இதை பிடிச்சா திரும்பிரும், வலது பக்கம் திரும்பணும்னா இதை பிடிச்சா திரும்பிரும்.
இதை பிடிச்சி
ஒரு மணிக்கு ஒரு லிட்டர் தான் பெட்ரோல் எடுக்கும். அது இல்லாம இதுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, நீங்க டில்லர்ல ஓட்டுற மாதிரியே வரப்புழுதியும் ஓட்டிக்க முடியும், சேடையும் ஓட்டிக்க முடியும், பார் போட்டுக்க முடியும், அதே மாதிரி களை எடுத்துக்க முடியும், மண் அணைக்க முடியும், எல்லா வேலையும் இதுல செஞ்சிருக்கோம்.
சேடையும்
ஹேண்டில் அப்படியே அந்த பக்கம் திருப்பிட்டு அந்த பக்கம் இருந்தும் ஓட்டலாம், இந்த பக்கம் இருந்தும் ஓட்டலாம்.
ஓட்டலாம்.
இந்த தான் இந்த மிஷினோட ஸ்பெஷல். சரிங்களா? இப்ப அந்த பவர் டில்லருடைய ரேட் எவ்வளவு வருது?
ரெண்டே முக்கால்.
ரெண்டே கால் லட்சம்.
ரெண்டே
இன்னைக்கு பவர் டில்லர் வந்து நீங்க இந்தியாவில் வாங்குனீங்கன்னா புது மிஷின் வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாயில இருந்து ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கு. ஆனா நம்ம மிஷினுடைய ரேட்டு வெறும் அறுபத்தி நாலாயிரம் ரூபாய்.
அறுபத்தி நாலாயிரம்
இது மானியம் வந்ததுன்னா உங்களுக்கு இருபது இருபத்தஞ்சு ரூபாய்க்குள்ளார நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஒரு வீட்டுக்கு ஒரு மிஷின் நீங்க வந்து ஒரு மாடு வளர்க்குற மாதிரி வச்சுக்கிட்டோம்னா நம்ம பாட்டுக்கு அழகா ஓட்டலாம், கையை விட்டுட்டாலும் போகும், எந்த ப்ராப்ளமும் இல்லை.
வச்சுக்கலாம். ஓ சரிங்க.
மிஷின் பிடிச்சிருக்குங்களா? நல்லா
பிடிச்சிருக்கு
நல்லா பிடிச்சிருக்குங்க.
இருக்கா?
பிடிச்சிருக்கு.
Thank you. இந்த மாடலுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, ஜென்ரலா வந்து இப்ப நம்ம சேத்து உழவுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பெரிய சிரமம் என்னன்னா, குறைவா நிலம் வச்சிருக்கவங்களால டிராக்டரோ அல்லது பவர் டில்லரோ கொண்டு வந்து ஒரு அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் வயல் அடிக்கிறவங்களால கொஞ்சம் சிரமப்படுறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, டிராக்டர் வந்து தனியா இதுக்காக கேஜிஎல் ஒரு முக்கால் ஏக்கர் நான் உழவு ஓட்டணும் அப்படின்னா கேஜிஎல கலட்டி மாட்டி போடுற போது வந்து பாத்தீங்கன்னா செலவுகள் அதிகமாகுது. ரெண்டாவது பவர் டில்லர் வந்து சேர் அதிகமா இருக்கிற இடத்துல பவர் டில்லர் தான் யூஸ் பண்ணி ஆகணும். பவர் டில்லர் இல்லாதவங்களால வந்து நெல் வயல் ஓட்டுறதுக்கு இன்னமும் மாட்டு நம்பி தான் வந்து சேத்து உழவு பண்றாங்க. அப்ப வந்து அவங்களுக்கு ஒரு எக்கனாமிக்கான பட்ஜெட்ல ஒரு இந்த மாதிரி சேத்து உழவு பண்றதுக்கு மிஷின் வந்து சரியான மிஷின் இல்லைங்க. அதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த மிஷின். இந்த மிஷின் என்னன்னா எவ்வளவு சேறு இருந்தாலுமே ஆஹ் உங்களுக்கு இது கீழே ஆள் அதிகமா போகாது. நம்ம நெல் வயல்ல எல்லாரும் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனை என்னன்னா, டிராக்டர் வச்சு உழவு ஓட்டும் போதோ பவர் டில்லர் வச்சு உழவு ஓட்டும் போது சேறு அதிகமா கலக்கிறதுனால பயிர் வந்து இருபது நாள் பயிர் எடுத்துட்டு போய் நடுற போது மூணு இன்ச்சு தான் இருக்கும், மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு இருக்கும். அந்த நாலு இன்ச்சுல வந்து நீங்க பயிர் ஆழமா நட்டுற போது அது சிம்பு வெடிச்சு வெளியே வர்றது டிலே ஆகுது. ஸோ மேலாக்க தான் நம்ம சேரை கலக்கணும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வெயிட் கம்மியான நூறு கிலோக்கு உள்ளார இருக்கிற மிஷின் வச்சு ஓட்டுற போது நம்மளால வேகமாக வேலையை முடிக்க முடியும். அதே மாதிரி ஏதாவது நம்ம பசுந்தீவனம் எல்லாம் போட்டுட்டு அதை மடிச்சு ஓட்டுறதுக்கும் இந்த மிஷின் வந்து பர்ஃபெக்டா இருக்கும். கையை விட்டுட்டாலுமே போகும். சேத்து உழவு பண்ணிக்கலாம், வர உழவு பண்ணிக்கலாம், அதாவது மேட்டு நிலத்தை உழவு பண்ணிக்கலாம், களை எடுத்துக்கலாம், ஆறு போட்டுக்கலாம், எல்லாமே பண்ண முடியும். லேடிஸே வந்து எனக்கு ஒரு ஏக்கர் நான் வந்து நெல் நடணும்னா லேடிஸே வந்து இதை ஸ்டார்ட் பண்ணி விட்டு அவங்க வந்து வயல் அடிச்சு இந்த உழவு பண்ணி நடவு பண்ணிட முடியும். அதுதான் இந்த மிஷினுடைய ஸ்பெஷல்.